வணக்கம் மீன ராசி அன்பர்களே. உங்களுடைய ராசிநாதன் இடத்திலிருந்து 5, 6, 7 என்ற 3 ஸ்தானத்திற்கு கடக, சிம்ம, கன்னிக்கை சந்திரன் பிரவேசக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. அதிலும் 5ஆம் இடம் என்பது கொஞ்சம் காரிய தடையெல்லாம், 6ஆம் இடம் என்பது மகிழ்ச்சியை தருவதாகவும், 7ஆம் இடம் என்பது சுகத்தை தருவதாகவும் அமையதனாலும் அந்த இடத்தினுடைய தன்மையினாலே உங்களுக்கு வரக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமானால், பண வரவு திருப்திகரமாக இருக்கும். பிள்ளை அல்லது பெண்ணின் திருமண விஷயமாக வெளியூர் பயணம் செல்லக்கூடிய சூழ்நிலை அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு கருத்து ஒற்றுமை விளங்கும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மற்றவர்களுக்கு நீங்கள் கடன் கொடுத்திருந்தீங்கன்னா அதை திரும்பி வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உண்டு. ஆஃபீஸுக்கு போகக்கூடிய அலுவலகத்தில் செல்லும் நண்பர்களுக்கு உங்களுடைய வார்த்தைகளால் வரக்கூடிய பலன்கள் உண்டு. செல்வாக்கு அதிகரிக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலங்களுக்கு இடம் மாற்றம் வேணும் சார், நான் இடம் மாறி போகலான்னு பார்க்குறேன் அப்படின்னு ட்ரை பண்ணிங்கன்னா இந்த வாரம் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு டிரான்ஸ்ஃபருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரிகளுக்கு வியாபாரம் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெறக்கூடிய வாரமாக, லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கக்கூடிய வாரமாகவும், கடையை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு எண்ணங்கள், அதனால் முயற்சிகளும் நீங்கள் செய்யக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமையப்போகிறது. அதற்கான முயற்சிகளெல்லாம் தாராளம் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரம் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கும். அந்த சலுகைகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருப்பதனால இந்த வாரத்தை நீங்கள் மகிழ்ச்சியுடன் ஓரளவுக்கு ஓட்டிடுவீங்க. இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண் 2, 4. இந்த வாரத்தில் முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை அஸ்த நட்சத்திரம் வருவது ரொம்ப விசேஷமானது. விநாயக பெருமானை வழிபடுவது, ஏன்னா உங்களுடைய கன்னிராசி அப்படிங்கிறது 7ஆம் இடத்துல இருக்குது, அங்கே அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அந்த அஸ்த நட்சத்திரத்திலே ஞாயிற்றுக்கிழமை அமையும் போது நீங்கள் எவ்வளவு தூரம் விநாயக பெருமானை வழிபடுகிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு காரிய தடைகளை நீக்கி உங்களை வாழ்க்கையிலே ஒரு சுபிட்சத்தையும், நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்து எனக்கு நடக்கவில்லை என்ற காரியங்கள் இருந்தால் இந்த பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளதாகும். அதனால் தேங்காயை கொண்டு போய் சுவாமிகிட்ட உடைச்சிட்டு அவர்கிட்ட 4 குட்டு குட்டி ஒரு 3 11 சுற்று வரைக்கும் விநாயகர் கோயிலை சுற்றி வரும்போது நேச்சுரலி உங்களுக்கான காரிய தடைகள் விலகி உங்களுக்கான பாதைகள் உங்களுக்கு கிடைத்துவிடும் என்பதிலே ஐயமில்லை. இதை அவசியம் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான வளங்களையும் பெறுங்கள். வாழ்க வளத்துடன்.